வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசைப்பட்ட ஃபாரின் சரக்கு கிடைக்கலையே கோபத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல் வரிகள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கவிஞர் கண்ணதாசன்னாலே அவரோட பாடல் வரிகள் தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும்னு சொல்லலாம். ஆனால் சில பேருக்கு அவர் நன்றாக மது அருந்துவார் என்பது தான் நினைவுக்கு வரும். அதுபோல் அவர் மது அருந்திவிட்டு பல பாடல்களை எழுதியிருக்கிறார்னு பலருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை. என்னோட அப்பா மது அருந்திவிட்டு ஒரு நாளும் பாடல்களை எழுதியதே இல்லைன்னு சொல்லி கண்ணதாசனோட மகன் அண்ணாதுரையே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. எல்லாரையும் போல கவிஞர் கண்ணதாசனுக்கும் மது பழக்கத்தை கற்றுக் கொடுத்தது நண்பர்கள் தானா. ஒரு முறை நண்பர்கள் கூட ஒரு விடுதிக்கு போனப்போ தான் கம்பதாசன் என்பவர் தான் அவருக்கு அறிமுகமாயிருக்காங்க. அப்போ நண்பர்கள்லாம் கவிஞர் கண்ணதாசனை மது அருந்த சொல்லி இருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி மது அருந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கம்பதாசன் அவர்கள் கேட்குறாங்க. இல்லை, இதுதான் முதல் முறைன்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசனும் சொல்லிட்டு வேண்டான்னு சொல்கிறாங்க. ஒரு முறை மதுவை தொட்டால் அதுக்கப்புறம் உங்களால் விட முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்ணதாசனோ இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமேன்னு சொல்லி இருக்காங்க. ஆனால் அப்படி அவர் ஆரம்பித்த அந்த பழக்கம் வாழ்க்கையோட கடைசி வரைக்குமே அவரால் விட முடியலன்னே சொல்லலாம். அதே நேரம் குடிப்பவங்க எல்லாமே கவிஞர் கண்ணதாசனும் ஆகிட முடியாது என்பது ஒரு உண்மை. கண்ணதாசனை போல் தண்ணி அடித்தா கவிதை வருமா கழுதைக்குன்னு சொல்லி ஒரு படத்தில் கூட வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பாங்க. பாடல்களை எழுத போகும்போது மூடு மாறிட்டா மது அருந்துவது கண்ணதாசனோட பழக்கமாகவே வச்சுருந்தாங்க. அதற்கான செலவை தயாரிப்பாளரை ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்படியாச்சும் கண்ணதாசனிடமிருந்து பாடல் வேணும். ஒரு முறை ஒரு படத்திற்காக பாடல் எழுத போயிருக்காங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அப்போ அங்கேருந்த சிலர் ஒரு வெளிநாட்டு மதுபானத்தின் பேரை சொல்லி அவரோட ஆசையை தூண்டி விட்டுருக்காங்க. உடனே இனிமேல் பாடல் வராது, எனக்கு அந்த மது பாட்டில் தான் வேணும்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது விலை அதிகங்கிறனால அதுக்கான பணத்தை கொடுக்க தயாரிப்பாளரும் மறுத்துட்டாங்க. அதனால் தன்னோட அண்ணன் சீனிவாசன்கிட்ட ஒரு ஆளை அனுப்பி பணம் வாங்கி வர சொல்லியிருக்காங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஆனால் அவரும் பணம் தரலை. அப்போ தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கோபத்தில் எழுதியதுதான், அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் ஏதடா காசு இல்லாதவன் குடும்பத்திலே என்ற பாடல் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கும் கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.